Madurai Meenakshi Amman கோயிலில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக அம்மன் கருவறை முன் உள்ள நடைமேடையிலும் அதற்கு கீழ் உள்ள பகுதிகளிலும் விஐபிக்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். அம்மனை அர்த்த மண்டபத்தில் எட்டும் தூரத்தில் தரிசனம் செய்ய வேண்டும் என ஆளுங்கட்சியைச் சேர்ந்த சிலர் முயற்சித்து கோயில் நிர்வாகத்திற்கு நெருக்கடி கொடுத்து வருகின்றனர். இதனால் மீனாட்சி அம்மன் கோயில் கருவறை முன் உள்ள சிறிய அர்த்த மண்டபத்தில் விஐபிக்களை மட்டும் தரிசனத்திற்கு அனுமதிக்க ஏற்பாடு நடக்கிறது. இதனால் அம்மன் சிலைக்கு பாதுகாப்பு இருக்காது என ஹிந்து அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. அப்படி அனுமதிக்கும் பட்சத்தில் அம்மன் சிலைக்கும் கோயிலுக்கும் பாதுகாப்பு இருக்காது என ஹிந்து அமைப்புகள் எச்சரிக்கின்றன.
விஐபிக்களை அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி நடந்துகிட்ருக்கு. இது ரொம்ப ஆபத்தான விஷயம். 2-3 பொருள் இருக்குது இதில். ஒன்று வந்து நமக்கு நல்லா தெரியும், மீனாட்சி வந்து மரகத கல்லால் ஆனது, ரொம்ப சென்சிட்டிவ். மரகதம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான பொருள். நிறைய அதிர்வுகளை தாங்க முடியாது. தினசரி விஐபிங்கிற பேரில் நிறைய நபர்கள் அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே போயிட்டு வந்தால் அந்த சிலைக்கு ஏதாவது ஒரு விக்கிரகத்துக்கு பாதிப்பு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. 1994 இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு மர்ம பொருள் அர்த்த மண்டபத்துக்கு உள்ள வரைக்கும் போயிருச்சு. அதன் அடிப்படையில் தான் அந்த அரசாங்கம், அப்போ இருந்த அரசாங்கம் என்ன முடிவு பண்ணாங்கன்னா, அர்த்த மண்டபத்துக்குள்ளே யாரையும் அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணாங்க. நமக்கு நல்லா தெரியும், Madurai மீனாட்சி அம்மன் கோயில் வந்து தீவிரவாதிகளோட அச்சுறுத்தலில் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது பாதுகாப்பு பலப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக மொபைல் ஃபோன் கூட உள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு பட்சத்தில் நிறைய நபர்கள் மீனாட்சிக்கு மிக அருகாமையில் செல்லும் பொழுது பாதுகாப்பு கேள்விக்குறியாகிடும். ஏன்னா விஐபி விவிஐபிங்கிற அந்தஸ்தில் வர்றவங்க எந்த விதமான காவல்துறையுடைய செக்கப் இல்லாமல் மாற்று வழியில் வர்றாங்க. ஆகையினால் பாதுகாப்பு அம்சம் கருதி இந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே போகணுங்கிற ஒரு முயற்சியை வந்து நாம் கைவிடணும்னு சொல்கிறோம். தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ரொம்ப நேரம் வரிசையில் நின்று தரிசனம் பண்ணுறாங்க. இந்த அர்த்த மண்டபத்துக்குள்ளே விஐபிக்கள் வந்து போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய உருவம் மாத்திரம்தான் அங்கே தெரியுமே தவிர மீனாட்சியோடைய உருவம் மறைஞ்சிரும். ஆனால் அந்த சந்நிதி வந்து கர்ப்பகிரகம் ரொம்ப குறுகலானது. பல நபர்கள் தொடர்ந்து போயிட்டு போயிட்டு வந்தாங்கன்னா பல மணி நேரம் நின்று தரிசனம் செய்யக்கூடிய சாதாரண மக்களுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த அர்த்த மண்டப தரிசனம் கூட சாமானியனுக்கு கிடையாது. யாரெல்லாம் அரசியல் பலத்தில் அதிகார பலத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு மாத்திரம்தான் இந்த யோசனை பேச்சளவில் இருக்குது.
தற்போதைய அறங்காவலர் குழு தலைவர் ருக்மணியின் கணவரும் அமைச்சர் தியாகராஜனின் தந்தையுமான PTR Palanivelrajan Meenakshi அம்மனின் தீவிர பக்தர். அவர் சபாநாயகராக இருந்தபோது அர்த்த மண்டபத்தில் பக்தர்களை அனுமதிக்க முயற்சி எடுத்தார். நிர்வாக காரணங்களாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. பின் ஹிந்து சமய அறநிலைத்துறை அமைச்சராக Madurai க்கு வரும்போது மீனாட்சியை அர்த்த மண்டபத்தில் நின்றுதான் தரிசிப்பேன் என கோயில் நிர்வாகத்திடம் தெரிவித்தார். அதிகாரிகளும் அதற்கான ஏற்பாடுகளை செய்த நிலையில் சென்னையிலிருந்து Madurai க்கு ரயிலில் வரும்போது காலமானார். இதனால் கடைசி வரை அவரது ஆசை நிறைவேறவில்லை என திமுகவினர் ஆதங்கம் தெரிவித்தனர்.
நம்முடைய மீனாட்சி அம்மன் அறங்காவலர் குழுவில் பார்த்திங்கன்னா Madurai யை சேர்ந்தவங்க மிகச்சிறந்த பக்திமான்கள் தான் இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, இவங்களுக்கு இந்த கோவிலுடைய மகத்துவம் தெரியும், மீனாட்சியுடைய மகிமை தெரியும், உண்மை இதெல்லாம் விஷயங்கள்லாம் தெரியும், புனிதம் தெரியும். ஆகையினால் அவர்களாகவே முன்வந்து வரக்கூடிய அறங்காவலர் குழு கூட்டத்தில் ஒரு தீர்மானம் போடணும். இனி எந்த ஒரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரி அர்த்த மண்டபத்தை பிரவேசிக்கணும், உள்ளே போகணுங்கிற எண்ணம் தேவையில்லை, அந்த முயற்சி தேவையில்லை, நிரந்தரமாகவே வெளியிலேருந்து எல்லோருமே தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சாங்கன்னா அது ரொம்ப உபயோகரமாக இருக்கும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நிறைய விவிஐபிகள் வராங்க, குறிப்பாக சினிமா நட்சத்திரங்கள் வராங்க. சில நேரங்களில் சாதாரண ஒரு மக்களுக்கு தோணுது, Madurai உள்ளூர்வாசிகள் பெரும்பாலும் கோவிலுக்கு வர்றதை தவிர்த்துடுறாங்க. காரணம் என்னென்னா, இந்த கோவிலில் வந்து விவிஐபிக்கு தரிசனம் மட்டும்தான் இருக்குது, விஐபிக்கு மட்டும்தான் தரிசனம் இருக்குது, சாமானிய மக்கள் போனால் தரிசனம் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துருச்சு. அதனால் இந்த அறங்காவலர் குழு வந்து அதை பற்றி கூட யோசனை பண்ணணும். முழுக்க முழுக்க விவிஐபி கலாச்சாரம், விஐபி கலாச்சாரம், அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அவர்களுடைய முக்கியத்துவத்தை குறைச்சிட்டு அவர்கள் கூட ஒரு சில ஒரு மணித்துளிகளாவது ஒரு லைனில் நின்று உள்ள தரிசனம் பண்ணுற மாதிரி ஒரு ஏற்பாடு செய்யணும்.